20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் பேச்சில் கவனம் தேவை. லைட்டாக ஒரு ஊடல் எட்டி பார்க்கலாம் 15ஆம் தேதிக்கு அப்புறம், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்க போகுது. ரொம்ப டைமை மீறி தூக்கம் சேரும். தூக்கத்துக்கு டைம் இருக்காது, சாப்பிட டைம் இருக்காது. அப்போ என்ன அர்த்தம்? வேலை பளு அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். இந்த வயது ஒருத்தவர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி பயத்தை கிரியேட் பண்ணும். வச்சிருப்பாங்களா, வேலையை விட்டு அனுப்பிச்சிருவாங்களான்ற மாதிரி கொஞ்சம். ஆனால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அதனால பெருசாக ஒன்றும் பயந்துக்க வேணாம். ஓகே. 40 வயதுலேருந்து 60 இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களை உங்களை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்களை வந்து உலகத்தில் காட்டுறதுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். 4 பேர் புகழ்றதுக்காண்டியே சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதுபடியே ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்வாங்க எல்லாரும். ஆனால் கவனமாக இருக்கணும். யார் நம்மளை புகழ்றாங்களோ அவங்க தான் காலில் வாரி விட போகிறாங்கன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ரகசியம் பரம ரகசியமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் யார்கிட்டயா சொன்னீங்கன்னா அதை வச்சு ஏதாவது ஒரு மேனிப்புலேட்டேஷனோ அதை வச்சு ஏதாவது ஒரு பிளாக்மெயிலோ நடக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கிட்ட என்ன மேடம் சீக்ரெட் இருக்க போகுது, ஆர்மி சீக்ரெட்டா விக்டோரியா சீக்ரெட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹைஃபை பண்ணிக்கோங்க, எங்க நம்மடான்னு போயிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கவனமாக இருக்கணும். செல்ஃபோன் அடுத்தவங்கள்ட்ட கொடுக்குற இடத்துல கவனமாக இருக்கணும். செல்ஃபோன் எங்கேயாவது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது, பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே. 60 வயது தாண்டிய கும்பராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி முதுகு தண்டுவடம், முதுகு சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு பிரச்சனை வரும். அதுக்காக சின்ன சர்ஜரி, சின்ன ஒரு மருத்துவம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி கால் முட்டி, ஷோல்டர், இது ரெண்டும் ஒரு பயங்கரமாக வலிக்கும். முடிஞ்சால் கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கோங்க. நிறைய கொஞ்சம் உடல் ரீதியாக செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஹெல்த் வைஸ் இருக்கிற விஷயத்துல சக் பண்ணிடுவார்.